இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது ராஜமல்லி, அதாவது ரோஸ் மல்லின்னு சொல்லக்கூடிய இந்த பத்து அடுக்கு மல்லியை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதை வாங்கிட்டு வந்து நர்சரியிலேருந்து எப்படி நம்ம வீட்டில் போட்டு வச்சு நம்ம தொட்டியில் வைக்கலாமா, கவரில் வைக்கலாமா, இல்லை வந்து க்ரோ பேக்கில் தான் வைக்கணுமா, எந்த மாதிரி வச்சா இதை நிறைய பூக்கள் தரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சந்தேகங்கள் இருக்கும். ஸோ அந்த சந்தேகங்கள்லாம் தீர்க்கறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய சூப்பரான ஆன்லைன் சேல்ஸ் பிளான்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போது ஒரு டென் டேஸ் ஸ்டாப்பில் இருக்குது. ஸோ அதனால் கேர் மெயின்டெனன்ஸ் வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாரோட கமெண்ட்ஸேஷன் கமெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நான் இப்போது வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ இன்னொரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸில் உங்களுக்கு திரும்ப சேல் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ என்னென்ன வாங்கணும்னு டிசைட் பண்ணி வச்சுக்கோங்க. டக்குன்னு வீடியோஸ் போட்ட உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறதுக்கு. ஸோ இந்த மல்லி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டன் சைஸ் வரும் உங்களுக்கு. ஸோ ஒயிட் கலரில் நல்லா ஒரு பத்து அடுக்கு மல்லி, ஒரு ரோஜா பூ, ரோஸ் மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரோஜா பூ சைஸ் அளவுக்கு வருங்க இது. ஸோ இந்த பிளான்ட்டை நீங்கள் நர்சரியில் ரோஸ் மல்லின்னு கேட்டு வாங்கலாம், இல்லை பத்து அடுக்கு மல்லின்னு கேட்டு வாங்கலாம், அப்படி இல்லைன்னா ராஜமல்லி அப்படின்னு சொல்லி கூட வாங்கலாம். ஸோ இது மூணு பேர்கள் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. மல்லி மோஸ்ட்டாக எல்லாமே அதோட இலைகள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். உங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு மொட்டுக்கள் வச்சிருக்கு இந்த சீசனில். ஸோ ஈஸியாக பார்த்து வாங்கிக்கலாம். எங்கே போனாலுமே உங்களுக்கு ஒன்று ரெண்டாவது மொட்டுக்கள் எடுத்திருக்கும், சான்ஸே இல்லை. பாருங்கள், மொட்டுக்கள்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இது எவ்வளோ பெரிய மொட்டுக்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வாங்கிட்டு வந்த உடனே எப்படி ரீபாட் பண்ணுறது, என்ன மண் கலவை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தொட்டி எடுத்துக்கோங்க. தொட்டி பத்து இன்ச்சுலேருந்து பதினாலு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு அது சைஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மல்லி செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புஷ்ஷியாக ஹைட்டாக வளரக்கூடிய செடிகள். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் செடிகள் நல்லா வளர்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதில் பார்க்க வேண்டிய, அந்த தொட்டியில் பார்க்க வேண்டியது ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அதில் ஹோல்ஸ் இருக்கணும், அதாவது துளைகள், ஓட்டைகள் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஊற்றுற தண்ணி வந்து நிறைய ஆயிடுச்சுன்னா வெளியில் போகிறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லைம்மா க்ரோ பேக்கில் வைக்கலாமான்னா கண்டிப்பாக க்ரோ பேக்கில் வைக்கலாம். க்ரோ பேக்கில் ஹோல்ஸ் போடணுமான்னு சில பேர் டவுட் கேட்குறீங்க. க்ரோ பேக்கில் ஆல்ரெடி அந்த ஸ்டிச் உங்களுக்கு எண்டில் அடியில் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்டிச்சஸ்லேயே உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது வெளியில் ட்ரெயின் ஆகி போயிடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சைஸ் க்ரோ பேக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு எட்டு, பன்னெண்டுக்கு பன்னெண்டு இந்த மாதிரி கூட செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மல்லி எல்லாமே செம்மண்ணில் தான் அதிகமாக நல்லா வளரும். அதாவது கார்டனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா அந்த சாயிலில். ஸோ அந்த மாதிரி மண் நல்லா ஒரு வளமாக இருக்கிற மண் எடுத்துக்கோங்க. அந்த மண்ணில் வந்து கோகோபீத் அவசியமானு கேட்டிங்கன்னா வெயில் காலத்தில் கோகோபீத் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி மற்ற நேரத்தில் கோகோபீத் வேணாம். அதுக்கு பதிலாக தொழு உரங்கள், வர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம் இது ரெண்டுமே சேர்ந்து செம்மண் மட்டும் அதிக பங்கு எடுத்துக்கோங்க, மற்ற ரெண்டுமே ஒவ்வொரு பங்கு எடுத்துக்கோங்க. இது சேர்த்து நல்லா கலவையை மிக்ஸ் பண்ணிவிட்டு பாட்டில் போட்டுட்டு சென்டராக ப்ளேஸ் ஆகிற மாதிரி உங்கள் செடிகள் வந்து அந்த தொட்டிக்கோ இல்லை க்ரோ பேக்கோ நடுவில் ப்ளேஸ் ஆகிற மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூடிடுங்க. ஏன்க்கா நடுவில்னு மென்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் வேர்கள் வந்து நல்லா சுற்றி படர்ந்து நல்லா வளரும். அதனால தான் உங்களுக்கு இதை வந்து அதுக்கப்புறம் நீங்கள் ரீபாட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூணு டு நாலு நாள் கண்டிப்பாக நிழல்ல தாங்க இருக்கணும். நிழல்னா ஃபுல்லாக நிழல்ல தான் இருக்கணும். நிழல்ல வச்சுட்டு ஒரு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் ஃபுல் வெயிலுக்கு மாற்றிடலாம். மல்லி செடிகள் எல்லாமே ஒரு சன் லவர் பிளான்ட் அப்படின்னா சூரிய வெளிச்சம் நிறைய தேவைப்படக்கூடிய ஒரு செடி. ஸோ இந்த மல்லி மட்டும் இல்லை, எல்லா மல்லியும் காமன் தான். ஸோ கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு எட்டு மணி நேரம் வரைக்கும் இது வெயில் இருக்கலாம். வெயில் நல்லா தேவைப்படும். அப்போ தான் உங்களுக்கு பூக்கள் நல்லா இருக்கும், துளிர்கள் நல்லா வளரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா வெயில் இருக்க இடமா வச்சுருங்க. இல்லை எங்கள் ஊரில் ரொம்ப ஜாஸ்தி வெயிலாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பாதி வெயில் பாதி நிழல் இருக்குது, காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எனக்கு வெயில் வரும், மதியத்துலேருந்து எனக்கு சாயந்தரம் வரைக்கும் வெயில் இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி இடத்துல கூட வச்சுருங்க. ஆனால் வெயில் ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரமாவது ரொம்ப முக்கியம் இந்த செடிகளுக்கு. ஸோ அதை பார்த்துக்கோங்க. தென் உரங்கள் உரங்கள் எந்தெந்த மாதிரி தரலாம்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாரிங்க தண்ணி ஊற்றுறதுக்கு சொல்ல மறந்துட்டேன். தண்ணி நல்லா தாராளமாக ஊற்றுங்க. மல்லி செடிகளுக்கெலாம் ஒன்றும் பிரச்சனையாகாது. உங்களுக்கு அதிகமாக இருக்கிற தண்ணிகள் வந்து உங்கள் தொட்டி வ தொட்டியில் இருக்க துளைகள் வழியாக வெளியில் போயிடும். ஓகேங்களா? ஸோ உரம் பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் உரம் தரலாம். அது எந்த மாதிரி உரமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக்காக எடுத்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி மண்புழு உரம் கொடுங்க. அது அடுத்த பத்தாவது நாள் உங்க நீங்கள் தொழு உரம் கொடுங்க. அதுக்கு அடுத்த பத்தாவது நாள் நீங்கள் மீன் அமிலம், பழக்கரைசல் இந்த மாதிரி கொடுங்க. பட் மாற்றி மாற்றி கொடுங்க. அப்போ தான் எல்லா சத்துக்களுமே உங்கள் செடிகளுக்கு கிடச்சி சூப்பராக வளரும். நிறைய பெரிய பெரிய மொட்டுக்களாக வைக்கும். பெரிய பெரிய மொட்டுக்களாக வைக்கிறதுக்கு நல்ல சத்து இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய பெரிய பெரிய மொட்டுக்களாகவும் நிறைய பூக்களும் வைக்க முடியும். இது ஒரு மூணு பூ எடுத்து உங்கள் தலையில் வச்சிங்கன்னா போதும், தலையே அப்படியே நிறைஞ்ச மாதிரி ஆகிடும். அவ்வளோ சூப்பரான ஒரு ரோஸ் சாரி ரோஜா மல்லியை பற்றி இப்போ இந்த வீடியோ பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மல்லி யார் யார் வீட்டில் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக வாங்கி ப்ளேஸ் பண்ணி வைங்க. டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ்லாம் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ வந்து சேல் ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த செடி எல்லாமே பூக்களோடவே இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you. See you next video.